உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், தேவேந்திரனுடைய விமானம் ஒரு முறை பழுதுபட்டது. அதனால் தேவேந்திரன் ஒரு சங்கடகர சதுர்த்தியை தேர்ந்தெடுத்து விரதத்தை கடைபிடித்தார். அது மீண்டும் விண்ணில் பறக்க ஆரம்பித்தது. இப்படி மனிதர்கள் முதல் தேவர்கள் வரை தேவாதி தேவர்களும் வணங்கிய ஒருவர்தான் நம்முடைய முழு முதற் கடவுள் கணபதி ஆவார். இந்த அற்புதமான கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிற்று கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி இருபத்தி மூணாவது நாள். இன்றைய விசேஷம் ராம நவமி. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர், சென்னை மல்லீஸ்வரர் பவனி, தாராமங்கலம் முத்துமாரி அம்மன் தேரோட்டம், முனையாடுவார் நாயனார் குரு பூஜை, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி நவமி நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து வரை. இன்றைய இழப்பு நட்சத்திரம் புனர்பூசம் காலை பத்து முப்பத்தி ஒன்று வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும்.
யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தாய் மாமன் உறவில் விரிசல் வராமல் இருக்க. தாயின் உறவு எப்படி சிறந்ததோ அதுபோல தாய் மாமன் உறவும் சிறந்தது. தாயார் உயிரோடு இருக்கும் பொழுது சரி, மறைந்து விட்டாலும் சரி, அவரது உடன் பிறந்தவர்கள் எப்பொழுதும் பக்கபலமாய் இருப்பார் என்பதற்காகவே தாய் மாமன் உறவு முக்கியப்படுத்தப்பட்டது. இன்றைய காலத்தில் பெரும்பாலான குடும்பங்களில் தாய் மாமன் நல்லவராய் இருந்தால் தாய் மாமனின் மனைவி கடுமையானவராய் மாறி தாய் மாமன் உறவுகளை துண்டித்து விடுகின்றனர். சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை தாய் மாமன் வீடு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சகோதரி வீடு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து தங்கள் பிள்ளைகளுக்கு சம்பந்தம் வைத்து கொண்டனர். உறவுகள் விரிசல் இல்லாமல் தழைத்தது. இன்று பணம், நகை போன்றவைகளே கணக்கில் எடுத்து கொள்ளப்பட்டு பாசம் மறைந்து உறவுகள் கெட்டுவிட்டன. எது எப்படி இருந்தாலும் சகோதரிகளுக்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும் தாய் மாமன் எல்லா காலகட்டத்திலும் முக்கியமானவராய் திகழ்கின்றார். சகோதரி காலமான பின்பு புகுந்த வீட்டில் துணியோடு செல்ல முடியாது. பிறந்த வீட்டு துணியோடு தான் இறுதி யாத்திரை துவங்கும். பிள்ளைகளும் தாய் மாமன் மரியாதையை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே தாய் மாமன் உறவில் விரிசல் வராமல் இருக்க இந்த எளிய பரிகாரங்களை செய்ய வேண்டும். பெண்கள் திருமணம் முடியும் வரை தங்கள் பிறந்த வீட்டில் தந்தையின் குல தெய்வத்தை வணங்கி வருவார். திருமணம் ஆன பின்பு கணவரின் குல தெய்வத்தை வணங்குவார். தந்தையின் குல தெய்வத்தில் சிறு தெய்வங்களும் இருக்கும். இதில் ஒன்று, பெண்கள் திருமணமான பிறகும் தந்தையின் குல தெய்வத்திலே வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் இருக்கும். இந்த தெய்வம் வந்து வணங்கி செல்லும் பெண்களுக்கு சகோதரர்களிடையே சண்டை வராமல் பார்த்துக்கொள்ளும். பிள்ளைகளுக்கும் தாய் மாமன் உறவிலே விரிசல் வராமல் பார்த்துக்கொள்ளும். எடுத்து காட்டாக தந்தையின் குல தெய்வமான அங்காள பரமேஸ்வரியை வணங்கி வந்தார்கள். திருமணமான பிறகு அதே ஆலயத்தில் வணங்கிட இருளாயி அம்மன் தெய்வம் உள்ளது. இதுபோல ஒவ்வொரு பெண்களும் தங்களது தந்தை குல தெய்வத்தில் திருமணமான பிறகும் வணங்கிட தெய்வம் உண்டு. அதனை தெரிந்து வணங்கி வாருங்கள், உறவுகள் நீடிக்கும். இரண்டாவது பரிகாரம், நேரில் ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் பத்து கிராம் வெந்தயம் எடுத்து அரக்கு துணியில் பிரவுன் கலர் துணியிலே முடிந்து பூஜை அறையில் வைத்து வணங்குவார்கள். தாய் மாமன் உறவில் விரிசல் வராது. இப்படிப்பட்ட பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே ஆறாவது பாவம், ஆறாவது வீடு, ஆறாவது ஸ்தானத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆறு என்பது ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய தினத்திலே கண் நோய் எப்படியெல்லாம் வருகிறது, அதற்கு உண்டான அமைப்புகள், கிரக இணைவுகள் என்னென்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். கடகத்தில் சுக்கிரன் கூடி இரண்டில் நின்று பார்பர் பார்க்கப்பட்டிருந்தால் கண் நோய் வரும். கடகத்தில் சூரியன் தீயவரோடு நிற்க அல்லது தீயவருடைய பார்வை பெற்றிருக்க கண்களில் சதை வளரும் நோய் வரும். சந்திரன் ஐந்தாம் அதிபரோடு கூடி நிற்க கண்களிலே பார்வை குறைவு ஏற்படும். கண்களில் பார்வை குறைவு ஏற்படும். சுக்கிரன் ஆறாம் அதிபரோடு கூடி நிற்க கண்களிலே பார்வை குறைவு ஏற்படும். சூரியனும் சந்திரனும் கூடி நிற்க சனி பார்வை பெற்றிருக்க அல்லது செவ்வாய் பார்வை பெற்றிருக்க அல்லது இருவருடைய பார்வையும் பெற்றிருந்தால் கண்களில் பார்வை குறைவு ஏற்படும். ஆறாவது வீட்டிலே தீய கிரகம் நிற்க இடது கண்ணிலே கோளாறு உண்டாகும். எட்டாவது இடத்திலே தீயவர் நிற்க இடது கண்ணில் கோளாறு உண்டாகும். லக்னத்தில் சூரியன் ராகு கூடியிருக்க கண்களில் நோய் வரும். நீச்ச சூரியன் பாபர் பார்க்க அல்லது சேர்க்கை பெற்றிருக்க கண்களில் நோய் வரும். ஐந்தாம் இடத்திலே சனியும் செவ்வாயும் கூடினால் கண்களில் நோய் வரும். செவ்வாயும் சந்திரனும் கூடி ஆறு எட்டு பன்னிரெண்டில் நிற்க கீழே விழுந்து அடிபடுவதன் காரணமாக கண் பார்வையில் நோய் வரும். ஜாதகர் மகர லக்னத்திலே பிறந்து ஏழிலே சந்திரன் நிற்க செவ்வாய் பார்க்க கண்களில் நோய் வரும். சூரியன் ராகு கூடி பன்னிரெண்டில் நிற்க இரண்டாம் அதிபரோடு சனி நிற்க கண் சம்பந்தப்பட்ட நோய் வரும். நாளை தினம் இந்த நிலை தொடரும். மீண்டும் குருடர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன, திக்குவாய் எப்படியெல்லாம் ஏற்படுகிறது என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் மேஷ ராசிக்கு செல்வதா டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகின்ற மூன்று ராசிக்காரர்கள் இவர்கள்தான். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? சூரியன் மேஷ ராசியில் செல்வதால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன் கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார். சூரியன் தற்போது மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இதே ராசியிலே சனி பகவானும் தற்பொழுது இருக்கின்றார். அதை தொடர்ந்து ஏப்ரல் பதினாலாம் அன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று சூரியன் மேஷ ராசியிலே நுழையப் போகிறார். சூரியன் சனியுடன் இணைந்து இருப்பதால் பல ராசிக்காரர்கள் தற்பொழுது சவால்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பினும் சூரியன் மேஷ ராசிக்கு நகரும் போது துரதிருஷ்டம் அவர்களிடம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் விலகிச் செல்லும். இதனால் அவர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சூரியன் மேஷ ராசியில் நுழைவதால் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனுடன் எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதையும் இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்கள் இதுவரை எதிர்கொண்டு வந்த நிதி பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. அவர்கள் பல நன்மைகளை அனுபவிக்கப் போகிறார். அவர்களின் கடின உழைப்புக்கு பலன்கள் இப்பொழுது அறுவடை செய்ய போகிறார்கள். பணியிடத்தில் அவர்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை அவர்களால் திறமையாய் முடிக்க முடியும். இதனால் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வருமானத்திற்கு புதிய வழிகள் திறக்கும். திட்டமிட்ட பணிகள் திறமையாய் செய்ய முடியும். அவர்களால் முடிந்த காரியங்கள் மற்றும் வியாபாரிகள் இந்த காலகட்டத்திலே அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சூரியனுடைய ஆசியுடன் அவர்கள் வாழ்க்கையிலே பல நன்மைகளை அடைய போகிறார்கள். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சியால் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் திறக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து வந்த பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதுவரை கிடப்பில் போட்டிருந்த வேலைகள் முடிக்க சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் தங்கள் வீட்டிற்கு புதிய ஆடம்பரமான பொருட்களை வாங்க முடியும். அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இப்பொழுது அவர்களுக்கு பொருத்தமான துணையை கண்டறிய முடியும். கடின உழைப்பிற்கான பலன்கள் தேடி வரும். நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்க வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க முடியும். அவர்களுடைய தேர்வு முடிவுகளும் அவர்களுக்கு சாதகமாய் இருக்கும். makaram. மகர ராசிக்காரர்கள் மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் அபரிதமான நன்மைகள் அடைய போகிறார். அவர்களின் பல கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. நீதிமன்ற வழக்குகளின் தீர்ப்பு அவர்களுக்கு சாதகமாய் வரும். அவர்களுடைய முயற்சி அவர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதத்தால் அவர்கள் பல சாதனையை செய்யலாம். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் மற்றும் மாத பலன், பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, புத்தாண்டு பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கடைசி பகுதி நாம் பார்க்க இருக்கின்றது ஆறாவது பகுதி. இப்பொழுது அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் தெரியாத பயம் வந்து போகும். வீட்டில் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியருடன் மற்ற அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவரும் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாக சில சுப செலவுகள் ஏற்படலாம். புது பொருட்கள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறி பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாய் சில சுப ஏற்படலாம். புது பொருட்கள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். திட்டங்கள் நிறைவேறுகின்றன. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களை அறியாமலே ஒரு வித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களை அறியாமலே ஒருவித தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். யாரை நம்புவது என்கின்ற குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும்.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலையை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்க சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, கூடுதலாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறை. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும்.
சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.